எழுந்ததும் இனிமேல் போனை மட்டும் தொட்டுடாதீங்க, தொட்டால் முடிந்தது கதை. இந்த அவசரமான உலகத்தில் கைபேசி இல்லாதவர்கள் என ஒருத்தரும் இல்லை. மேலும் மொத்த உலகமும் அந்த போனில் அடங்கியுள்ளது. அந்த போனை நாம் எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறோம் என்பதும் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். அதனால் நமக்கு என்னென்ன தீமைகள் உள்ளது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஃபோன் மட்டுமல்லாமல் நாம் பார்க்கும் கணினி என அனைத்தையுமே எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். காலை எழுந்தவுடன் கை தேடும் ஒரு பொருள் கைபேசி. செய்திகள், சமூக வலைதளங்கள், வேலை தகவல்கள் என அனைத்தும் அதில்தான். ஆனால் அந்த சில நிமிடங்கள் நம்முடைய உடலுக்கு என்ன செய்கிறது என்பதை யாரும் கவனிப்பதில்லை. குறிப்பாக கைபேசியை பார்க்கும்போது தலை இயல்பாக முன்னால் சாய்கிறது. ஆரம்பத்தில் இது சாதாரணமாக தோன்றினாலும் நாட்கள் செல்ல செல்ல உடல் இதை ஒரு பிரச்சனையாக உணரத் தொடங்குகிறது. இதுவே இன்றைய தலைமுறைக்கு அதிகமாக வரக்கூடிய ஒரு புதிய சிக்கலின் தொடக்கம். மனித உடலில் தலை நேராக இருக்கும்போது அதன் எடை சமமாக பகிரப்படுகிறது. ஆனால் தலை முன்னால் குனிந்தவுடன் அந்த எடையின் முழு பொறுப்பையும் கழுத்தின் மீது விழுகிறது. இதனால் கழுத்து தசைகள் தேவைக்கு அதிகமாக வேலை செய்ய வேண்டிய நிலை உருவாகிறது. தினமும் நீண்ட நேரம் இதே நிலையில் இருப்பதால் தசைகள் சோர்வடைகின்றன. இதன் விளைவாக கழுத்து வலி, தோள்பட்டை வலி, மேல் முதுகு இறுக்கம் போன்றவை மெதுவாக தோன்றுகின்றன. இந்த பிரச்சனை வந்துவிட்டதா என்பதை அறிய சில அறிகுறிகள் இருக்கின்றன. கழுத்தை முழுமையாக திருப்பும் போது சிரமம் ஏற்படுவது, கழுத்தின் பின்பகுதியில் எப்போதும் ஒரு கனமான உணர்வு இருப்பது, அடிக்கடி தலைவலி வருவது போன்றவை அதில் முக்கியமானவை. குறிப்பாக கைபேசி அல்லது கணினி பயன்படுத்திய பிறகு இந்த வலி அதிகமாக இருந்தால் அதை சாதாரண சோர்வாக எண்ணிவிடக்கூடாது. அது உடல் கொடுக்கும் எச்சரிக்கை. இதிலிருந்து தப்பிக்க பெரிய மாற்றங்கள் தேவையில்லை. கைபேசியை பார்க்கும்போது அதை கண் உயரத்திற்கு கொண்டு வர வேண்டும். தலை குனிந்து பார்க்கும் பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். கணினியில் வேலை செய்யும் போது திரை கண்மட்டத்தில் இருக்குமாறு அமைத்து கொள்ள வேண்டும். நீண்ட நேரம் ஒரே நிலையில் அமராமல் இடையிடையே எழுந்து உடலை அசைப்பதும் கழுத்துக்கு நல்ல ஓய்வை தரும். கழுத்து தசைகள் வலுவாக இருக்க தினமும் சில நிமிடங்கள் எளிய நீட்டும் பயிற்சிகளை செய்யலாம். உறங்கும் போது மிக உயரமான தலையணையை பயன்படுத்தாமல் கழுத்து நேராக இருக்கும் வகையில் தலையணையை தேர்வு செய்ய வேண்டும். உடல் எடை அதிகமாக இருந்தால் அது கூட கழுத்தின் மீது அழுத்தத்தை அதிகரிக்கும் என்பதால் உடல் பராமரிப்பும் அவசியமாகிறது. இந்த பழக்கங்கள் தொடர்ந்தால் வலி குறைய தொடங்கும். ஆனால் வலி அதிகமாகி தினசரி வாழ்க்கையை பாதிக்கும் அளவுக்கு இருந்தால் தாமதிக்காமல் மருத்துவரை அணுகுவது நல்லது. ஆரம்ப கட்டத்தில் கவனம் செலுத்தினால் இந்த பிரச்சனை பெரிய பாதிப்பாக மாறாது. கைபேசியை முழுவதும் தவிர்க்க முடியாத இந்த காலத்தில் அதை சரியான முறையில் பயன்படுத்துவதுதான் நம்முடைய உடல் நலத்திற்கு உண்மையான பாதுகாப்பு. சிறிய கவனம் பெரிய வலியிலிருந்து நம்மை காக்கும்.